kovai Trichy road சூர்யபாலா மோட்டார்ஸ் ஹோண்டா பிக்விங் ஷோரூமில் ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி பைக் அறிமுகம். கோவையில் பிரபலமான சூர்யபாலா மோட்டார்ஸின் பிக்விங் ஷோரூமில் ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி என்ற புதிய இருசக்கர வாகனம் அறிமுக விழா நடைபெற்றது. இதுகுறித்து சூர்யபாலா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திருப்பதி மூர்த்தி கூறுகையில், இந்த ஹோண்டா சிபி த்ரீ ஃபிஃப்டி பைக்கானது ஃபுல் எல்இடி ஹெட் லேம்ப் மற்றும் tail lamp with fire ring type L E D winkers கொண்டது. முன்பக்க சஸ்பென்ஷன் கவர் மற்றும் லாங் மஃப்லருடன் கூடியது. Robust tank aesthetic, powerful three fifty C C இன்ஜினுடன் assist slipper clutch வசதியும் உள்ளது. இரண்டு பேர் பயணிக்க தனித்தனியாக நீளமான மற்றும் அகலமான இருக்கைகள் கொண்டது. சிங்கிள் மற்றும் இரண்டு சீட் கொண்டது. பாதுகாப்பான பயணத்திற்கு Honda selectable torque control, Honda smart phone voice control system, emergency stop signal, engine start மற்றும் off switch, side stand with engine inhibitor, dual channel A B S braking system, அதிக தூர வெளிச்சம் தரும் முன்பக்க விளக்கு, முழங்காலுக்கு அதிக பாதுகாப்பு வழங்கும் என்ஜின் கார்டு, பின்பக்க கேரியர், மேலும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப ஹோண்டா நிறுவனத்தின் எண்ணற்ற உதிரி பாகங்கள் கிடைக்கின்றன. இந்த வாகனத்தை உடனடி டெலிவரி மற்றும் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியுடன் உள்ளது. இந்த வாகனமானது டிஎல்எக்ஸ் மற்றும் டிஎல்எக்ஸ் ப்ரோ ஆகிய இரண்டு மாடல்களில் matte marshal green metallic, pearl igneous black, matte crest metallic, precious red metallic, matte brown ஆகிய வண்ணங்களில் கிடைக்கின்றது.